பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம tiktok புகழ் Elakiya தங்கச்சிக்கு வந்து இந்த பதிவு. Elakiya தங்கச்சியை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேசணும். Elakiya இப்படி பண்ணுவாங்களா, இதுதான் இன்னைக்கு தலைப்பு. தமிழில் பார்த்து கண்டிப்பாக எல்லாரும் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோவை என்ன ஏதுன்னு மேட்ரு உள்ள பேச நிறைய இருக்குது. தயவுசெய்து ஃபுல்லாக பார்த்தா தான் என்னன்னு தெரியும். Elakiya பற்றி முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நம்ம tiktok Elakiya அவங்கள பற்றி தெரியாத ஆளே கிடையாது. அவங்க வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் செலிப்ரிட்டி, tiktok செலிப்ரிட்டியாக இருந்தவங்க. tiktok இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்போ வந்து ஆரம்பத்தில் கிளாமராக நடிச்சு எல்லாம் பண்ணாங்க. ஆனால் இப்போ Elakiya அவர்கள் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து அவங்க கிளாமராக ட்ரெஸ் போட்டு ஆடி எல்லாரும் பார்த்துருப்பீங்க, வீடியோ போட்டு பார்த்துருப்பீங்க. அப்போ கூட வந்து ஜி தலைவர் ஜிபி முத்து அண்ணாச்சிக்கு வணக்கம் மாப்பிள்ள கூட வீடியோ போட்டு அவங்களுக்கு அகைன்ஸ்டாக போட்டிருந்தாங்க. இப்படி ஆதரவாக போடலை, இப்படி ட்ரெஸ் போட்டு பண்ணுறிய வைக்கிறேன்னு அகேன்ஸ்டாக போட்டாங்க. அதே மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ல வந்து இந்த மாதிரி போடாங்கன்னு சொல்லி போ சொல்லும்போது அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, தரமான சம்பவம் பண்ணாங்க. என்னன்னா, இப்போ நீட்டாக குடும்ப பெண் மாதிரி சேலை கட்டி அவ்வளோ அழகா மகாலட்சுமி மாதிரி அவ்வளோ அம்சமா இப்போ சமையல் வீடியோவில் இறங்கிட்டாங்க. அப்படி கிளாமரா ஆடிட்டு இருந்தவங்க மக்கள் சொன்னாங்கன்ட்டு அப்படியே தூர விட்டுட்டு இப்போ ஃபுல்லாக சமையல் வீடியோ மங்களகரமாக சேலையை கட்டி வேற லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா, இவங்க வந்து அழகா கிளாமரா இல்லாமல் டீசெண்டாக வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது இப்போ எல்லாம் கீழே கமாண்டு, Elakiya அவர்களே எனக்கு உங்களை பார்க்க எப்படி பிடிக்கல, நீங்கள் பழைய மாதிரி தழுக்கு முழுக்குன்னு கிளாமரா ட்ரெஸ்ஸு போட்டு வாங்க, கிளாமரா ஆடுங்க, எங்களுக்கு அதுதான் பிடிச்சிருக்குன்னு கமாண்டு போட்டு காணுவோம். இப்போ நான் கேட்கேன், எல்லாம் அந்த கமாண்டு போட்டவன்ல Elakiya தங்கச்சிக்கு, இல்லை உங்களுக்கு ஏதாவது கூறு இருக்கா இல்லையா? இல்லை ஒரு மனுஷி திருந்தி நல்லபடியாக வந்து ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு வீடியோ சமையல் வீடியோ போட்டால் அதை பா அதை பார்த்தா உங்களுக்கு பிடிக்கல. ஒன்று ட்ரெஸ்ஸை மாற்று கிளாமரை மாற்றுங்கியா, சரி கிளாமர் வேண்டாம் நல்ல முறையில் வீடியோ போட்டால் இங்கே சமையல் பிடிக்கல, எனக்கு பழைய மாதிரி நீ கிளாமரே பண்ணுன்னா என்னெல்லாம் அர்த்தம்? இல்லை நீங்கள் வந்து இப்போ ட்ரெஸ்ஸு போடுங்களா இல்லை ட்ரெஸ்ஸாகவே போட கூடாதீங்களா? ஆ அது தங்கச்சி பாவம்ல, இல்லை அழகான பொ அழகான பொண்ணுல, அந்த பிள்ளைக்கு ஒரு மனசு இருக்கும்ல, அது அது ஏதோ படத்தில் நடிக்கணும், ஹீரோயினாக வரணும், அதுக்கு ஒரு குடும்ப வாழ்க்கை இருக்குது, தங்கச்சிமாவுக்கு அதுக்கு வந்து ஒரு கல்யாணம் முடியணும், அதுக்கு குழந்தை குட்டி ஆகணும், ஃபேமிலி ஆகணும், அதுக்கு பல கனவுகள்லாம் இருக்கும்ல. எப்போ பார்த்தாலும் அதுக்காக ட்ரெஸ்ஸை போட்டு அசிங்கமாலாம் ஆடிட்டு இருக்க முடியும்? அதுவும் அது அவங்களோட வயிற்று பொழப்பு, அதுக்காக வந்து அந்த ட்ரெஸ்ஸு போட்டு ஆடுதாங்க வைக்காங்க. அது இன்ஸ்டாகிராமில் சோசியல் மீடியாவில் பதிவேற்றம் பண்ணுறாங்க. அதை விட்டுட்டு சரி இனிமேல் நம்ம அது வேண்டாம், மக்களுக்கு பிடிக்கலலாம் நம்ம மாற்றிரும்ட்டு அதை மாற்றி பண்ணுறதே பெரிய விஷயம். சரி, இன்னும் ஒரு சில பேர் நிறைய பார்த்துருக்கேன், இவங்களுக்கு முன்னாடி வந்தவங்க அப்புறம் வந்தவங்கலாம் இன்னும் இன்னும் அதே பழைய மாதிரி கிளாமராக தான் ஆடிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. கிளாமர்ல இருந்து நல்ல நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரத்தில் சேலை கட்டி அழகாக அம்சமாக தலைநீர் பூ வச்சு சாமியை கும்பிட்டு சமையல் பண்ணி வேற லெவலில் வீடியோ போடுறாங்க. இந்த பிள்ளைய பார்த்து திருப்பியும் கிளாமருக்கு போனால் என்னெல்லாம் அர்த்தம்? தங்கச்சிம்மா நீ கவலைப்படாரா, சரி நான் ஒரு அண்ணனா நண்பனா பேசுகிறேன், உனக்கும் ஒரு குடும்ப வாழ்க்கை இருக்குது, நீ கல்யாணம் முடிக்கணும், கல்யாணம் முடிச்சு குழந்தை குட்டி பார்க்கணும், நல்லா இருக்கணும், நாலு பேர் மாதிரி படத்தில் நடிக்கணும், உனக்கு ஒரு லைஃப் இருக்குது, நீ உன் லைஃப்பை பாரு, யார் சொல்கிறதையும் கேட்காத. இந்த சோசியல் மீடியாவில் வந்து கமெண்ட் போடுவான், ஆயிரம் பேர் கமெண்ட் போடுவான், ஆனால் ஒருத்தன் வந்து நிற்க பண்ணான்.
உனக்கு நீ தான் துணை, உன் உனக்கு நீ தான் ஒன்று, நீ தான் பார்த்துக்கிறது, வேறு யாரும் பார்க்க முடியாது. சரியா? அதனால் நீ வந்து உன் மனசு போல் நீ கரெக்டாக நல்லதே பண்ணு. இதான் உனக்கு அழகாக இருக்குது, அம்சமாக இருக்குது. இப்படி பண்ணு, நல்லா இருப்ப. நான் வாழ்த்துறேன் அண்ணனா, ஒரு நண்பனா. சரியா? ரைட்டில் மாப்பிள்ளையா, உங்களுக்கு வீடியோ பிடிச்சா Like பண்ணி, கமெண்ட் பண்ணி, share பண்ணி, மறக்காமல் நம்ம paper nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.